15 வண்டிகள் வருஷ பிரகாரம் நிப்பாட்டுங்கப்பா. விழா கமிட்டி வந்து அந்தந்த நம்பருக்குரிய வரிசையாக தள்ளி தள்ளி நிப்பாட்டும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மைக் வண்டி போயா முன்னாடி, மைக் வண்டி முன்னாடி போ.
நீயே புடிச்சு போட்டிக்கிறா.
சாரதி எல்லாம் போயிட்டு பாருங்க. சாரதியர் முக்கிய அறிவிப்பு, அட்டங்கோடி தாண்டியவுடன் வண்டியை கூடாது.
ஆமாம் சார்.
மெதுவாக சென்று கொடி வாங்கி வருவது உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த இடத்தில் இந்த வண்டியை எழுதி கொடுங்கப்பா, வண்டியை எழுதி கொடுங்கப்பா.
வாங்க, எங்கேயா பல்ல பல்ல எங்க பல்லு வழியா சாணி அடிச்சு.
நடைபெற இருக்கின்ற தட்டாஞ்சிட்டு போட்டியினை துவக்கி வைப்பவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் மரியாதைக்குரிய கே கே பட்டி தங்கம் அவர்கள் நினைவாக அண்ணன் மதன்குமார் அவர்களும், அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேனி ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஆண்டவர் அவர்களும், அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தேனி நகர செயலாளர் நாகராஜன் அவர்களும்.
வெளியிட்டு 4 பரிசு தான் கொடுப்பாங்க. இந்த தடவை 5 பரிசு வழங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து காளைகள் வளம்.
போடு போட்டு மைக் வண்டி போட்டு.
1 2 3 1 2 3 மாடு முன்னாடி மாடு இருந்து போ, தெய்வம் தெய்வம் மாடு இருந்து போ, மாடு இருந்து போ, மாடு இருந்து போ, மாடு இருந்து போ.
எங்கேயாவது மாறுதுன்னு மட்டும் பாத்துக்கப்பா. எங்கேயாவது மாறுதுன்னு பாத்துக்கோ. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக காமராஜபுரம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக ஊத்துப்பட்டி, ஆறாவதாக எண்டிப்பட்டி கேகேப்பட்டி, ஏழாவதாக ஊர் பேர் இல்ல
ஊர் பேர் இல்லைண்டே வாட்சி விடுங்க.
தேவாரம். அடுத்து உங்களுக்கு வலதுபுறம் ஆட்டோ இருக்கு. சாரதிகள் கவனத்திற்கு ஆட்டோ கருப்பு. ஒன்றல்ல இரண்டல்ல 29 முதல் சுட்டு, முதல் சுட்டு, தட்டாஞ்சிட்டில் முதல் சுட்டு. ஒரு கண்கொள்ளா காட்சி. பள்ளக்காலத்துல ஈமச்ச மாதிரி முதல் இடத்தை புட்டி பாருங்க. மாதிரி 3 வருஷம் 4 வருஷம் 29 வண்டிகளில் தட்டாஞ்சிட்டு முதல் சுட்டு. முதலாவதாக கம்பம் மித்ரா, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், மூன்றாவது நான்காவது இடத்துக்கு 4 வருஷம். மாடு ஜாயின்ல இருப்போம், வண்டியில ஏறி உட்காருங்க எல்லாருமே. சுலா போயா, சுலா போய் மாடு சுலா வர மைக் வண்டி சுலாவா போ. மாடு மேல ஏறத்த அது போல வாமா போய்க்கலாம். சுலா போவா.
ஒரு தனி வண்டி லெஃப்ட் ஓரமா போடுங்க. டாடா சும்மா ஆட்டோ வரலாம். ஏய் சும்மா நீ தானே கேக்குற மைக் சொல்றது. லெஃப்ட் ஓரம் கட்டி போடுங்க. மாடு ரோட பறக்கு வருது, ஓரம் கட்டி போனா ஏறிட்டு இருக்க வண்டா. போட்ட போட்டுப்பா, மைக் வண்டி போட்டுப்பா. கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக கம்பம் அஜித் குமார், இரண்டாவதாக கடுமையான போராட்டத்தை பிறகு தேவாரம் சிவநேத்தி ரேடியஸ், மூன்றாவதாக நல்ல போயா மைக் வண்டி போவா.
ஸ்லோ
நல்லது. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஒண்ணு கூட ஒரு அன்பு.
போட்டேன்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு நல்லுவா தெய்வமா கருத்தாவா?
ஐயோ.
முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக திருச்சி, நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக கூடலூர். நடந்து கொண்ட மாட்டிற்கு வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் தற்சமயம் முதலாவதாக கம்பம் அஜித் குமார், சந்திரனா நல்லுவா முருகனா. அவ்வாறு 6 வண்டியில் மொத்தம் ரோடு பறந்து 3 வந்தா 1 2 6 வண்டிகள் இரண்டாவது குடிப்பதற்கு, மூன்றாவது குடிப்பதற்கு. சுலாபாயா கொஞ்சம் சுலாபா சாமி. கொடியை நோக்கி முதலாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்க்கிற அர்ஜுன் குமார் ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி செல்வா. இரண்டாவதாக தேவாரம் சிவநேசி ரேடியஸ் ஓட்டி வரும் சாரதி ஏந்திப்பட்டி நவீன். மூன்றாவது இடத்துக்கு 4 வருஷம். சந்திரனா ஈடி சிவாவா சின்னவரோட கடுமையாவா ஏந்திப்பட்டி நல்லவா முருகனா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம் கோடி கனியரசன் நினைவாக தேவாரம் சிவநேசன் இரண்டாவதாக, மூன்றாவதாக காமராசபுரமா
போட்டு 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 முன்னாடி மாடு வந்துட்டு போங்க. போனேன் போ, முன்னாடி போற தம்பி.
பேச்சியம்மாள் நினைவாக கேசிப்பட்டி யோகஸ்ரீ கே பால்பாண்டி ஓட்டி வரும் சாரதி சந்திரன். மூன்றாவது இடத்துக்கு காமராஜபுரம் பாண்டியன் ஆர்மியா பேச்சியம்மாள் நினைவாக யோக சிரியா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சந்திரனா கருப்பையாவா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பேச்சியம்மாள் நினைவாக யோகஸ்ரீ இரண்டாவதாக, மூன்றாவதாக சின்னவரம் பஞ்சாயத்து கட்டுப்பாடு காமராஜபுரத்துக்கு பெருமை சேர்த்திட மூன்றாவதாக காமராஜபுரம் எக்ஸ் ஆர்மி பாண்டியன் ஓட்டி வரும் சாரதி கருப்பையா.
ஏய் பைக் ஒதுக்கியா.
மூன்றாவது நான்காவது இடத்துல பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நல்லுவா சிவவா ஏட்டுப்பட்டி நவீனா கருப்பையாவா மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி கம்பம் அஜித் குமார் ஓட்டி வரும் சாரதி தெய்வம். இரண்டாவதாக
ஓரம்
கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக யோகஸ்ரீ பாண்டியன் பால் பாண்டியன்.
அந்த ஓரம்.
நான்காவதாக தேவரம் சிவநேசன்
ஏய்
கொடியை நோக்கி முதலாவதாக அஜித் குமார் கம்பம்.
ஏய் ஒதுக்கி போடி. போனேன் போனேன் போனேன். ஸ்லோ ஸ்லோ அங்கே போ, அங்கே
கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக யோகஸ்ரீ இரண்டாவதாக.
போடு. அடியா படாருடா. ஏய் அடிச்சு ஓட்டுறா. ஏய் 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 மாயா போதுடா போடா. என்னங்கடா வராதீங்க. ஏய் யாரே அற ஏய். ஆமா, அடிச்சு விடு.
பேச்சியம்மாள் நினைவாக யோக திரி கம்பம். இரண்டாவதாக கம்பம் அஜித் குமார் ஓட்டி வரும் சாரதி தெய்வம். மூன்றாவதாக ஏண்டிப்பட்டி இணைந்து மதிய அஜித் ஓட்டி வரும் சாரதி முருகன். போய் திருப்பிக்க, பச்சை கொஞ்சம் திருப்பிக்க, ஈரோடு திருப்பி, ஈரோடு திருப்பி, திருப்புமா. சும்மா இருக்கப்பா, சுத்தமா வண்டி சுத்தம் பண்ணிக்கிட்டுதா பாத்து தான் இதனாலதான் ஆளாளு லைன் இருக்குது. பச்சை கொடி மாடு பிடிக்காதப்பா. பச்சை.
டேய் டேய் ஒதுக்கி.
எங்க வண்டி? அந்த வண்டி நிப்பாட்டியா? அந்த காரை ஒதுக்கி நிப்பாட்டுப்பா.
டேய் ஒதுக்கிங்கடா.
எதிர் வண்டி, எதிர் வண்டி, எதிர் வண்டி.
கொஞ்ச நேரம் ஆத்தணும்.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக யோகசிரி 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 ஓட்டி வரும் சாரதி கேகேபேட்டி சந்திரன். இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்து தகுந்தல நினைவாக வனராஜா மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கவுசிக்கு இரண்டாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக கம்பம் அஜித் குமார் ஓட்டி வரும் சாரதி கேகேபேட்டி தெய்வம் வினித்.
ஸ்லோ. இதுலயே வராப்புல வாசு போ வாசு.
நான்காவதாக ஏண்டுபட்டி பிரிவு இணைந்து கேகேபட்டி மதிய அஜித். நான்காவது நான்கு வண்டிகளும் கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு 1 2 15 வண்டியில் முதல் இடத்தில் முதலில் கொண்டு எடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட பேச்சியம்மாள் நினைவாக யோகசிரி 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 ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சந்திரன். இரண்டாவது இடத்துக்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? சைடுல ஆள் வராதப்பா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா மூக்கப்பனா?
அரே
தெய்வமா மூக்கப்பனா? விழுந்தாடா.
ஐயோ.
அப்படியே ஏற்றுவாங்க. டாக்கு போக நாலு வீட்டு கொடுத்து விடுங்க. அப்படியே போய்க்கே இருப்பாங்க. வேண்டாம், நீயே ஓட்டி வந்துக்கலாம், என்னை கேட்க வேண்டியதே இல்ல. முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூக்கப்பனா சந்திரனா? மூக்கப்பனா சந்திரனா?
ம் ம்
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ரெண்டு இரண்டு சமமாக சமமேக்கல்ல. எந்த உள்ளாட்டி இறங்கிறாங்க? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? கம்பமா மேலூரா?
ஓரா ஓரா
கம்பமா மேலூரா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? கூடலூரா கம்பமா? மூக்கப்பனா அன்பா? இரண்டு சமமேக்கல்ல. முதல் இடத்தில் சமமேக்கா.
போட்டு ஓ.
Slow boss,
சந்திரனா மூக்கப்பன முதலிடம் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தது மேலூர் அழகன் கௌசிக் சகுந்தலா நினைவாக வன ராசா கூடலூர்.
slow slow.
இரண்டாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக யோக ஸ்ரீ
ஸ்லோவா போ பாஸ்.
கேஜிப்பட்டி யோக ஸ்ரீ பேச்சியம்மாள் நினைவாக பால் பாண்டி ஓட்டி வரும் சாரதி சந்திரன் இரண்டாவதாக. மூன்றாவதாக கம்பம் அஜித் குமார் ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி தெய்வம். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முருகனா தெய்வமா? முருகனா தெய்வமா? எட்டுப்பட்டியா கம்பமா? எட்டுப்பட்டியா கம்பமா?
ஸ்லோ
முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன் மூக்கப்பன் மூக்கப்பன். இரண்டாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்தினார் யோகசிரி பேச்சியம்மாள் நினைவாக பால் பாண்டி ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி சந்திரன். மூன்றாவதாக எட்டுப்பட்டி
ஸ்லோ
பெரிய நினைந்து மதி அஜித் கேகேப்பட்டி ஓட்டி வரும் சாரதி முருகன்.
ஸ்லோ பாஸ் போட்டு மாடு
நான்காவதாக கம்பம் அஜித் குமார் ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி தெய்வம். ஐந்தாவதாக தேவரம் சிவநேசித் ரேடியோ காலவாசல் செல்வம்.
போட்டு.
ஆறாவதாக காமராஜபுரம் எக்ஸ் ஆர்மி பாண்டியன் ஓட்டி வரும் சாரதி கருப்பையா.
ஸ்லோ
முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா நினைவாக வன ராஜா மேலூர் அழகன் கௌசிக் மதுரை மாவட்டம் ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக யோகத்துக்கு பேச்சியம்மாள் நினைவாக பால் பாண்டி ஓட்டி வரும் சாரதி சந்திரன்.
ஸ்லோ.
மூன்றாவதாக எட்டுப்பட்டி சிறிய இணைந்து மதி அஜித் கேகேப்பட்டி. நான்காவதாக கம்பம் அஜித் குமார் ஓட்டி வரும் சாரதி தெய்வம். ஐந்தாவதாக தேவரம் சிவனேசன் ரயில்வே காலவாசல் செல்வம் தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க பொருளாளர். நான்காவதாக ஓட்டி வரும் சாரதி நவீன். இறங்கி மாறிக்காதப்பா. நாலாவது மாடு அஞ்சாம் மாட்டத்துக்கு தெரியுது. அந்த இடத்துக்கு இறங்கி மாறிச்சா கட்டாயம் தொடர வரும் பாத்துக்கா. உள்ள ஏறி உட்கார வண்டியில. நாலாவது மாடு அஞ்சாம் மாட்டுல உள்ள இறங்குறேன்னு சொல்லிட்டு பாத்துக்க.
ஏறி உட்கார வண்டியில.
வாங்க. நீங்க
ஏய், இப்ப நின்னுப்பா தம்பி, மாறினா அளவு சொல்ல மாட்டேன். இங்கே நிக்கலையா? நீ போயிட்டே இரு.
ஸ்லோ
நீ நகட்டிக்கிற மைக்கேல் நகட்டிக்கிற. முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக மன்னர் ராஜா மேலூர் அழகர் கௌசிக், மதுரை மாவட்டம்.
ஒரு வாசு
இரண்டாவதாக யோகஸ்ரீ பேச்சியம்மாள் நினைவாக பால் பாண்டி ஓட்டி வரும் சாரதி சந்திரன். மூன்றாவதாக எட்டு பட்டி சிறிய நினைவு மத்திய அஜித் ஓட்டி வரும் சாரதி. நான்காவதாக அஜித் குமார் கம்பம் ஓட்டி வரும் சாரதி தெய்வா. ஐந்தாவதாக கம்பம் Prathap. ஆறாவதாக தாவரை சிவனேசி துறையர். மறிக்காம ஓட்டணும் மாடு.
ஓடு.
முன்னாடி மாடு சொன்னதே முன்னாடி மாடு. யார் மாடு மறிச்சீங்கன்னா அளவு கண்டாரு ரெண்டு மூணு மாடு தெரியும். யார் நல்லா லெஃப்ட் ஓடுவாங்க. ஏண்டி தள்ளி போடுங்க சார், தள்ளி தள்ளி போடுங்க. வாங்க டக்குனு இங்கிட்டு வந்து ஓரங்கிட்டு எந்த பக்கம் வாயா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மூக்கப்பனா சந்திரனா? மலவாக்கம் கார்பா சந்திரா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூக்கப்பனா. அந்த தம்பி நின்னுக்க, நின்னுக்க, ஆள் நின்னுங்க. உள்ளாட்டி ஏறி உட்காரு. ரெண்டு உள்ளாட்டியுமே ஏறி உட்காரு. மேகா போட்டு வரல இறங்காத. மூக்கப்பா உனக்கு ஒரு ஆளை நிப்பாட்டுப்பா. மூக்கப்பா உனக்கு ஒரு ஆளை நிப்பாட்டு. அந்த வண்டியில ஆள் இல்ல. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூக்கப்பனா சந்திரனா? கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜாவா திருப்பி சந்திரன் கேஜிப்பட்டி யோகசிரி பேச்சியம்மாள் நினைவாக பால் பாண்டியா. ஏய் பைக்கு மாடு வர இல்லையா? ஓரங்க கார் ஓரங்கிட்டு ஆட்டோ நிப்பாட்டுங்க. அப்படியே லெஃப்ட் ஓரமா நிப்பாட்டிக்க. சந்திரா வர காருப்பா.
போட்டு.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற மேலூர் அழகன் கவுசு கூடலூர் சகுந்தலா நினைவாக வண்ணராஜா வண்ணராஜா வண்ணராஜா.
ஸ்லோ.
போட்டு போட்டு போட்டு. இரண்டாவதாக கேஜிப்பட்டி யோகசிரி பேச்சியம்மன் நினைவாக பால் பாண்டி ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி சந்திரன். ஆட்டோ ஓரம் நிப்பாட்டுப்பா. ஆட்டோ ஓரம் நிப்பாட்டு.
ஸ்லோ பாஸ், slow pass.
கேஜிப்பட்டி யோகசிரி பேச்சியம்மன் நினைவாக கேஜி கம்பமே இல்ல போகுது. மைக் வந்து பேசாம இருங்க. இதுல வலது ஒரு ஓரமா போடியா. இதுல ரைட் சைடு உனக்கு ரைட் சைடு போ. மைக் வண்டி உனக்கு ரைட் சைடு போய் நிப்பாட்டிக்க. இப்படியே
நேர நேர ஓட்டு.
நிப்பாட்டிக்க. மைக் வண்டிப்பா சந்திரா. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கேஜிப்பட்டி யோக சிறி பேச்சியம்மாள் நினைவாக பால் பாண்டி.
மூணாவது நாலாவது போய் எடுக்கணும்.
மாடு வருதுப்பா, மாடு வருது. தெற்கு பக்கம் ஆளு நின்று மாட்டை பிடிங்க. பைக்கு நிக்குது, ரெண்டு வண்டி ஜாயிண்ட் வருது. இவனுக்கு இவங்க பாருங்க புரியா. சரி வரா, உள்ள எழுதி வந்துடுறேன். ஒதுங்க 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 கூட மொத்தமா வருது. மாடு எடுத்து புடி, மாடு எடுத்து புடி, மாடு ஆனதுடா. டேய் தெய்வா, மாடு எடுத்து புடியா. எல்லாம் மாடு எடுத்து புடியா. ஒன்னா வருது மாடு, 7 8 மாடு ஒன்னா வருது.
பாசு பாசு.
வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு.